புலாவ் செய்ய 2 டம்ளர் பாஸ்மதி அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு குக்கர் வச்சு எண்ணெயும் நெய்யும் சேர்த்துட்டு 2 பட்டை, 2 லவங்கம், 2 ஏலக்காய் சேர்த்துருங்க. ஒரே ஒரு வெங்காயத்தை முழுசாக கட் பண்ணி போட்டுருங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. நம்ம உரித்து வச்சுருக்க பச்சை பட்டாணியை சேர்த்து வதக்கிக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு வச்சுக்கோங்க. ஒரு ஸ்டீம் வேக வச்சுட்டா போதும். அடுத்தது நம்ம ½ kg chicken எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், தனியா பவுடர், சிக்கன் மசாலா, கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, பெப்பர் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு நல்லா அதை ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு ஒரு ஃப்ரை பேன் வச்சுட்டு அதை நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இது நம்ம சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு இந்த மெத்தட் நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி கொச்சிச்சு. ஒரு தேங்காய் பால் ஒரு 3 கப் ரெடி பண்ணிக்கோங்க. அதை ஊற்றிட்டு தண்ணி உப்பு போட்டுட்டு உப்பு சரியாக இருக்குதான்னு பார்த்துட்டு அதில் நீங்கள் அரிசியை போட்டுக்கலாம். இப்போ நம்ம சிக்கன் வறுத்துடலாம். சிக்கன் வறுக்கிற நேரம் நம்ம அரிசி போட்டுட்டு இதை நீங்கள் 2 ஸ்டீம் வச்சு ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஒரு பக்கம் புலாவ் ரெடி. இப்போது மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் மிளகும், 1/4 ஸ்பூன் சோம்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. 3 காஞ்ச மிளகாவும் சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை பவுடராக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போது நீங்கள் சிக்கன் பொரித்து அதே எண்ணெயை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி 2 பொடிசாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதிலே நீங்கள் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் அது வரைக்கும் சேர்த்து கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. 2 தக்காளியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்குங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வருதோ அந்த அளவுக்கு. மசாலா கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறம் நீங்கள் சிக்கன் ஆட் பண்ணிவிடுங்க. சிக்கன் ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா இன்னும் கொஞ்சம் நேரமாக நீங்கள் அதை வதக்கி விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் தண்ணியில் அது கொதித்து நல்லா கிரேவியாக நம்மளுக்கு வரும். இறக்குற நேரம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பவுடர் இருக்குல்ல, அந்த பவுடரை 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் போட்டு நல்லா கலரி விட்டுட்டு சிம்மில் வச்சுருங்க. இந்த நேரமும் உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா நீங்கள் வதக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக உங்களோட சிக்கன் கிரேவி செம்ம டேஸ்ட்டில் ரெடி ஆகிடும்.
பாருங்கள், நம்மளுடைய லஞ்ச் மெனு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பட்டாணி புலாவும் ரெடி. அதே போல் சிக்கன் கிரேவி ஒரு வித்தியாசமான முறையில் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எங்களுக்கு அவசியம் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறவங்களா இருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். Thanks for வாட்சிங்.